இரும்பு சத்து நிறைந்த கீரையுடன் மோர் சேர்த்து சுவையான கூட்டு ஒன்றை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். கீரை 1 கட்டு, தேங்காய் துருவல் 1 ஸ்பூன், சீரகம் ¼ ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, தயிர் 1 1/2 கப், அரிசி மாவு ½ ஸ்பூன், மஞ்சள் ½ ஸ்பூன், கடுகு ½ ஸ்பூன், கடலை பருப்பு 1 ஸ்பூன், வெங்காயம் 1, காய்ந்த மிளகாய் 3, பெருங்காயம் 1 சிட்டிகை, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட கீரையை தண்டு நீக்கி சுத்தம் செய்து பின் பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். தொடர்ந்து cooker ஒன்றில் மூழ்கும் அளவு தண்ணீர், சிறிதளவு உப்புடன் இதனை சேர்த்து 3 விசில் வர வேக வைத்து இறக்கவும். இதனிடையே மிக்ஸி ஜார் ஒன்றில் தேங்காய் துருவல், சீரகம், பச்சை மிளகாய், தயிர் ½ கப், அரிசி மாவு, மஞ்சள் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து எடுக்கவும். cooker விசில் அடங்கியதும் அதில் உள்ள கீரையை மசித்துக் கொள்ளவும். தொடர்ந்து இதனுடன் மிக்சியில் அரைத்த சேர்மத்தை சேர்த்து கலந்துவிடவும். தற்போது கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் 3 ஸ்பூன் எண்ணெயுடன் கடுகு, கடலை பருப்பு, காய்ந்த மிளகாய், நறுக்கிய வெங்காயம், பெருங்காயம் சேர்த்து தாளிக்கவும். பின் இதனுடன் கலந்து வைத்த கீரை சேர்மம், மீதமுள்ள தயிர் மற்றும் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கிளறி ஒரு கொதி வர அடைப்பில் இருந்து இறக்கிவிட சுவையான கீரை மோர் கூட்டு ரெடி.